Hi friends, welcome back to Trichy Mom channel. So எல்லாருக்குமே நம்ம சேனல் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னடா அக்காவோட வீடியோ ரொம்ப லேட்டாக வருதுன்னு கண்டிப்பாக என்னை திட்டுவீங்க. பட் காலையில் இன்றைக்கி 2 மணிக்கெலாம் எந்திரிச்சு வெக்காளியம்மன் கோயிலில் சரியான கூட்டம். நாங்கள் போய் 2 மணிக்கு போய் வரிசையில் நின்னதுக்கே பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆயிடுச்சு. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து எல்லாரும் வேக வேகமாக வந்து இங்கே வந்து பால் காய்ச்சணும். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நாங்கள் திருச்சியில் தான் இருக்கோம், உங்களை டேரெக்டாக வந்து பார்க்கணும், உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கணும், உங்ககிட்ட கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கேட்குறவங்க எல்லாருக்குமே கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான இடம் இல்லை இடம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், இன்னும் பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னு. ஸோ எனக்கு பர்மிஷன் கொடுத்து எனக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால் இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சித்திரை 1க்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாருமே Trichy Mom சேனல் சார்பாக நம்மளுடைய ப்ராடக்டை யூஸ் பண்ணி பார்க்கணும், அப்படி இல்லை கிளாஸ் கற்றுக்கணும், டைரக்ட் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் விடாமல் நேரடியாக வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங்க்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் அந்த பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம் டைரெக்டாக வந்து. ஸோ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. நான் வந்து இங்கே வேர் ஹவுஸ்னு ஒரு பாலக்கரை பக்கத்தில் வேர் ஹவுஸ்னு ஒரு ஸ்டாப் இருக்குது. நீங்கள் அங்கே வந்துட்டு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்து என்னை நம்பி எனக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தவருக்கும் சரி, இந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்து அக்கா நீங்கள் இப்படி பண்ணுங்க, எங்களுக்கு டைரெக்டாக சொல்லி கொடுங்க, ஏன்னா நம்ம எஃபெக்டிவாக இருந்து எனக்கு நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க, எனக்கு இந்த கிளாஸ் கற்றுக்கிட்டு நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே ஹெர்பல் கிளாஸ் கற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கள டெவலப் பண்ணுறப்போ நான் என்னையும் நான் டெவலப் பண்ணணும். அந்த டெவலப் பண்ண வச்ச உங்கள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்கிறேன். கடின உழைப்பு இருந்துச்சுன்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்வேன், கடின உழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக முடியும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நான் இவரோட அருளால் மட்டும்தான் நான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன் நான் கண்டிப்பாக சொல்வேன். ஏன்னா நான் அவ்வளோ முடியாமல் ஆப்ரேஷன் பண்ணி உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற இப்போ ரீசன்ட் டேஸில் நிறைய ஃபாலோவர்ஸ் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே இப்போ நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் தெரியும். ஆப்ரேஷன் பண்ணி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைமில் நான் இப்போ உழைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு பரவாயில்லக்கா, நீங்கள் ஒவ்வொரு 1 to 1 எடுத்தீங்கன்னா எங்களால் மறுபடியும் போய் அந்த வீடியோவை பார்க்க முடியல, எங்களுக்கு வீடியோவாக கொடுங்க, எங்களுக்கு அப்போ தான் எங்களுக்கு எப்போ டவுட்னாலும் போய் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறதுனால வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் பிடிச்சி போய் அக்கா சூப்பராக எங்களுக்கு புரியுது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க நீங்கள் என்னோடய ஃபீட்பேக் வீடியோ வேணுங்கிறவங்க கீழே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டவங்க ஒவ்வொருத்தவங்களுமே நம்மளோட ஃபீட்பேக் வந்து எனக்கு வந்து இப்போ வரைக்குமே கற்றுக்கிட்டவங்க எப்படியும் ஒரு 300 பேர்கிட்ட இருப்பாங்க. அத்தனை பேருமே ஃபிங்கர் டிப்ஸில் இருக்காங்க. எல்லாருமே இப்போ நான் சொன்னால் கூட உடனே எனக்கு வீடியோ போட்டு விடுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அவங்க எல்லாருமே டவுட் கேட்டால் உடனே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம்னாலும் உடனே நம்ம வந்து என்னன்னு சொல்லி சரி பண்ணி, ஏதாவது ஒரு சோப்புனால ப்ராப்ளம் இல்லை எதோட எதை சேர்க்கறது அப்படி தெரியலனாலும் உடனே கேட்பாங்க. நான் உடனே சால்வ் பண்ணுறதுனால நான் ஒரு பொது சேனலுக்கே நான் போய் இன்டர்வியூ கொடுத்தா கூட பேட் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக என்னுடைய ஃபாலோவர்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை இருக்குது. சொல்லுவாங்கல்ல அத்தனை பேருமே சரி, இப்போ வரைக்குமே அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பாசமாக, நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் குரல் கட்டியாயிருச்சு, கொஞ்சம் முடியாமல் நான் ஃபோன் அட்டன் பண்ணேன்னா என்னாச்சுக்கா, எதுக்கு ஆச்சுக்கா, உடம்பு பார்த்துக்கோங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்க்கா அப்படின்னு என்னை அவ்வளோதான் பாசமாக நிறைய பேர் இருக்காங்க. அன்றைக்கி ஒரு நாள் கோயிலுக்கு ஒருத்தவங்க போயிருந்தாங்க திருச்செந்தூருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே நான் காணிக்கையை முடிஞ்சு போடுறேன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு அக்கா நம்ம காணிக்கை முடிஞ்சு போட்டேன்க்கா, எல்லாமே சரியா போயிடும், திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்கக்கா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வாய்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஃபீட்பேக் வேணுன்னா கூட கேளுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வீடியோவாக கூட எடுத்து போட்டிருக்காங்க, நான் பட் வச்சிருக்கேன். ஸோ தேவைப்படுறப்போ ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அப்படியா உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பத்திரமா என்னோட ஞாபகத்துக்காக என்னோட சந்தோஷத்துக்காக பொக்கிஷமாக வச்சுருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் இல்லை ஷார்ட்ஸில் நான் ரிலீஸ் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல வேண்டிய தகவல் இதுதாங்க. ஸோ நீங்கள் இனிமேல் நம்மளோட சோப் மேக்கிங் அது மட்டும் இல்லை, வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைன் கிளாஸ் கற்றுக்கலாம். அதே மாதிரி எந்த ஊரில் இருந்தாலும் ப்ராடக்ட் அமுச்சு வைக்கலாம். ஒரு 10-15 கிலோவுக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா பஸ்ஸில் அமுச்சு வச்சா கொஞ்சம் காசு கம்மியாக வரும். ஸோ பஸ்லேயும் நாங்கள் அமுச்சு வச்சுட்டு தான் இருக்கோம். பட் அவங்க ஆட்டோக்கார்ட்ட நீங்கள் பேசிக்கணும், அவங்களோட பே அப்புறம் பஸ்ஸில் வாங்கக்கூடிய பே எல்லாமே நீங்கள் தனியாக கொடுத்துக்கணும். அது மட்டும் தான். ஏன்னா கொரியரில் இப்போ கிலோவுக்கு 40 ரூபா கம்பல்சரி வாங்குவாங்க. 10 கிலோ அப்படின்னா 400 ரூபா வரும். அது ஆட்டோக்காருக்கு ஒரு 200 ரூபா, பஸ்காருக்கு ஒரு 300 ரூபா கொடுத்தா ஒரு 100 ரூபா கம்மியாகும், அவ்வளோதான். அந்த மாதிரி கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், எசன்ஸ் ஆயில்னு எனக்கு பார்க்குறதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க எந்த டவுட்டுனாலும் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட சரி பண்ணிக்கலாம். ஓகே, சோப் மேக்கிங் கிளாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் ஒரு சோப்பு செஞ்சு நீங்கள் சேல் பண்ணுற வரைக்குமே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்போம். ஸோ தைரியமாக நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஏன்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க பாதி பேர் அதான் சொல்கிறீங்க, அக்கா மறுபடியும் டவுட் கேட்டால் எங்களுக்கு தெரியல, மறுபடியும் என்னன்னு கேட்டால் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அப்படி கிடையாது. இப்போ வரைக்குமே என்ன டவுட் கேட்டாலுமே உடனே உடனே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கே வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ ஆனால் வந்து கிளாஸ் முடிச்சவங்க, எங்கிட்ட கிளாஸ் முடிச்சவங்களுக்கு தான் நான் டவுட் சொல்லி தர முடியும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வேறு எங்கேயாவது சோப் செஞ்சுருக்கோம், ஸோ கொல கொலன்னு இருக்குது, நுர வரல, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக வருது. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா இந்த காலத்தில் சோப்பில் ரிசல்ட் இருக்கணும், மனம் இருக்கணும், கலர் இருக்கணும், நுர வரணும். இது கண்டிப்பாக இருந்தால் தான் ரெகுலராக உங்ககிட்ட சோப்பு வாங்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி அஃபர்டபுள் ப்ரைஸ்லையும் இருக்கணும், சோப்பு கல் மாதிரி இருக்கணும். கொல கொலன்னு பிடிச்சேன்னா அவங்களுக்கு வந்து வழவழன்னு தோணுமா, ஸோ அவங்களுக்கு சோப்பு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வந்து ஆன்லைனில் பார்த்து யூடியூப்பை பார்த்து நான் செஞ்சேன் இப்படி வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் தெரியாது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேலே தெரியக்கூட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருச்சியில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கற்றுக்கோங்க. இல்லை நாங்கள் வெளியூரில் இருக்கோம் அப்படின்னா ஆன்லைன் இருக்குது, சூப்பராக கற்றுக்கலாம். அதில் தியரி வந்துடும், டெமோ வந்துடும், சர்டிஃபிகேட் வந்துடும். ஸோ சூப்பராக கற்றுக்கலாம்.
எல்லாராலையும் எல்லாமே முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முடிவாக இருக்க போகுது. ஸோ நாளையிலேருந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸு, நிறைய டிப்ஸோட வீடியோஸு கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஸோ பாய், நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து பார்த்ததுக்காக. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஓகே நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணால் கண்டிப்பாக நமக்கேற்ற கூலி கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்பி பெண்கள் எல்லாரும் ஒரு தொழிலை செய்யணும், எல்லாருமே சம்பாதிக்கணும். இது வந்து கற்றுக்கிட்ட விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய கிலோ யாரும் கேட்காதீங்க, கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி 50 kg கேட்டாங்க. கண்டிப்பாக நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு கிடைக்கிற எனக்கிட்ட இருக்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அதை ஒரு 5-5 கிலோவாக நான் 10 பேர்த்துக்கு கூட ஷேர் பண்ணேன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். 50 kg நான் ஒரே இடத்துல போய் போடுறது எனக்கு வந்து அது லாபமாகவும் தெரியலை, எனக்கு வந்து அது சரியாக படலை. எனக்கு இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டா போதும். நம்ம சேல்ஸ் பண்ணல, ஷேர் தான் பண்ணுறோங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடக்ட்டு தைரியமாக தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு ஏர்னிங் வரப்போ அந்த ஏர்னிங்கில் ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அதோட சந்தோஷமும் அதோட நிம்மதியை வந்து உங்களுக்கு வேறு லெவல் கான்ஃபிடென்ட் தரும். ஏன்னா நிறைய சிஸ்டர் என்கிட்ட இப்போ பேச ஆரம்பிச்சாக்கா, நான் சேல் பண்ணி 10-15 சோப்பு போக ஆரம்பிச்சிருச்சு, மாதம் இவ்வளோ அமௌண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கா, எனக்குள்ளே ஒரு தைரியம் வந்துருச்சுக்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கிளாஸ் எடுத்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட்டில் நான் வந்து கிளாஸ் எடுத்து எனக்கு கவர்மெண்ட்டில் கலெக்டர் சம்பளம் கொடுத்தாங்கக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துங்க. நம்மளுடைய ஸ்டூடெண்ட் அச்சீவ் பண்ணா என்ன, நம்ம மூலியமாக அச்சீவ் பண்ணா என்ன, எல்லாமே ஒன்று தான், எல்லாருமே சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நிறைய அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்களுமே ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சின்னா வெயிட் பண்ணாதீங்க, உடனே செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் வெயிட் பண்ண வெயிட் பண்ண பின்னாடிலேருந்து 4 பேர் வேகமாக எந்திரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இருக்கிற இடத்துலேருந்து சீக்கிரம் ஓட பாருங்க. ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.